தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் நிர்மலா சீதாராமனை சந்திக்கவில்லை, விளக்கம் கொடுத்த அண்ணன் சீமான். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, ஊடகங்கள் நிர்மலா சீதாராமனை அண்ணன் சீமான் அவர்கள் சந்தித்தார் என பொய்யான செய்திகளை மக்கள் மத்தியில் பரப்பி வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து தான் போட்டியிடுகிறது என அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்த பிறகும் அவதூறு பரப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் பாஜகவோடு கூட்டணி வைக்க சீமான் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என பொய்யான செய்திகளை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பரப்பி வந்தார்கள். இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சிருக்காருங்க. முக்கியமாக அண்ணன் பேசின காணொலியை நான் இணைச்சு விட்டுறேன், நீங்களே பாருங்க.
இல்லையாண்ணே?
சந்திப்பு சந்திச்சா நான் சந்திச்சேன்னு சொல்லுவேன். எனக்கு என்ன பயமா இல்லை தயக்கமா சொல்லுவேன்.
ம் ம் ம்
சந்திச்சா நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்ல போறேன்.
ஓகேண்ணே.
சும்மா நீங்களா ஒன்று ஒரு சந்திச்சிருப்பாரா சந்திச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ரஜினி ரஜினி என்ன பிஜேபி அவரு எதையாவது பேசிட்டு கூடாது.
இப்போ என்ன? இல்லைண்ணே.
அவரை நான் அன்பு நிமித்தமா மரியாதை நிமித்தமா சந்திச்சேன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
ஒவ்வொன்றையும் நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்.
நேற்று நீங்க தான் சொல்றீங்க வேட்பாளர் வேதாரண்யத்தில் போடுறாரு அப்படின்னு.
ஆமாம்,
அப்போ நான் போட்டியிட போறது தனிச்சு போட்டியிடுன்னு தெரியுது.
தனிச்சு போட்டிடு.
கூட்டணி வைக்கிறவன் நான் ஏன் வேட்பாளர் அறிவிக்கிறேன்?
ம்.
நிர்மலா சீதாராமனை அண்ணன் சீமான் அவர்கள் சந்திக்காத போது இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பாஜகவோடு சீமான் கூட்டணி வைக்க உள்ளார் என பொய்யான செய்திகளை பரப்பி வருவதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.